அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோ எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஜூலை மாதத்தின் முதல் தேதி திங்கட்கிழமை. இன்றைக்கி நமக்கு ekadashi திதியும் இருக்குது. மாதந்தோறும் ரெண்டு முறை ekadashi திதி வரும். வளர்பிறை ekadashi, தேய்பிறை ekadashi திதி அப்படின்னுட்டு ekadashi திதி அப்படிங்கிறதுக்கே ஒரு தனி சிறப்பு உண்டு. அதே போல் ஒவ்வொரு தமிழ் மாதத்திற்கும் ஒவ்வொரு சிறப்பு உண்டு. அப்பேற்பட்ட அந்த சிறப்பு வாய்ந்த தமிழ் மாதத்தில் வரக்கூடிய ekadashi திதிக்கு தனி சிறப்பு உண்டு அப்படின்னே வந்து சொல்லலாம். அதாவது இந்த ஆனி மாசத்துல வரக்கூடிய இந்த ekadashi திதிக்கு அதி அற்புதமான பலன்களை தரக்கூடிய சக்தி உண்டு அப்படின்னு வந்து சொல்லலாம். இன்னும் தெளிவாக சொல்லணும்னா குப்பை மேட்டில் இருக்கிறவங்கள கூட கோபுரத்தின் உச்சியில் உட்கார வைக்கிற அளவுக்கு வந்துட்டு பண பலத்தை கொடுக்கக்கூடிய சக்தி இந்த ஆணியில் வரக்கூடிய ekadashi திதிக்கு உண்டு. இந்த ekadashi திதி பேர் யோகினி ekadashi அப்படின்னு வந்துட்டு சொல்லுவோம். இந்த திதியினுடைய சிறப்பு குறித்தும் இது விரத மகிமைகள் குறித்தும் காலையில் ஒரு வீடியோ வந்து போட்டிருந்தேன். இந்த ekadashi விரதம் இருக்கிறதுனால என்னென்ன பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறத குறித்து ஒரு கதையாகவே சொல்லியிருந்தேன். மேலும் வற்றாத செல்வம் பெறுவதற்கு ஒரு எளிய ம பரிகாரத்தையும் வந்து நான் சொல்லியிருந்தேன். அது செய்யறதுக்கும் எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸும் இல்லை அப்படிங்கிறதுனால உங்களுக்கு ஃப்ரீ டைம் கிடைக்கும்போது இன்றைக்கி அந்த வீடியோவும் வந்து பாருங்கள், அந்த பரிகாரத்தையும் வந்து செய்யுங்க. நல்ல ஒரு செல்வ செழிப்பு ஏற்படும் அப்படின்னே சொல்லலாம். மேலும் இது மகாவிஷ்ணுவுடைய பத்து அவதாரங்களில் வாமன அவதாரம் இருக்குது இல்லையா, அதாவது ஐந்தாவது அவதாரம். அந்த வாமனருக்கு உரிய, அதாவது அவருக்கு அர்ப்பணிக்கப்பட்ட ஒரு நாளாவே இது வந்து கருதப்படுது. பார்க்கறதுக்கே வந்துட்டு ரொம்ப சிம்பிளாக இருப்பார். அதாவது உயரத்தில் வந்து ரொம்ப குறைவாக வந்து இருப்பார். இவருக்கு என்ன சக்தி உண்டு, இவருக்கு என்ன அவ்வளவு பெரிய சிறப்பு உண்டுன்னு கேட்குற அளவுக்கு தான் அவருடைய தோற்றம் வந்து எளிமையானதாக இருக்கும். ஆனால் தன்னுடைய ஸ்வரூபத்தை காட்ட விரும்பினாரு அப்படின்னா இந்த உலகமே வந்து பத்தாது, அந்த அளவுக்கு இருக்கும். இந்த கதை வந்து உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். ஓரடியில் வானத்தை அளந்தாரு, ஈராவது அடியில் பூமியை அளந்தாரு, மூன்றாவது அடியில் மாபலி சக்கரவர்த்தியுடைய தலைமீது காலை வச்சு அவரை பாதாளத்தில் அவிழ்த்தினாரு அப்படின்னு வந்துட்டு சொல்லுவாங்க இல்லையா. அப்பேற்பட்ட வாமனருக்கு உரிய திதி தான் இந்த யோகினி ekadashi திதி. இப்பேற்பட்ட இந்த சிறப்பு வாய்ந்த திதியில இப்போ நான் ஒரு எளிய பணம் சேர்வதற்குண்டான ஒரு பரிகாரம் வந்து சொல்கிறேன். இதை நீங்கள் செய்வதன் மூலமாக நல்ல ஒரு செல்வ செழிப்பு உண்டாகும் அப்படின்னு சொல்லலாம். அதுவும் மாதத்தின் முதல் தேதியில இது செய்யும்போது மாதம் முழுவதும் நல்ல ஒரு பணவரவு ஏற்படும், அதாவது பணப்பற்றாக்குறை இருக்காது அப்படின்னே சொல்லலாம். இது எந்த நேரத்தில் செய்யணும், யாரெல்லாம் செய்யலாம் அப்படின்னு வந்து சொல்லிடுறேன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நமக்கு காலையில் பதினோரு மணி இருபத்தி ஆறு நிமிடங்களுக்கு இந்த ekadashi திதியானது தொடங்கிடுச்சுங்க.
இது எப்போ முடியுதுன்னு பார்த்தீங்கன்னா நாளைக்கு காலையில் ஒன்பது மணி நாலு நிமிடங்களுக்கு தான் முடியுது.
இருபத்தாறு.
நீங்கள் இந்த பரிகாரத்தை செய்கிற மாதிரி இருந்துச்சு அப்படிங்கும்போது மாதத்தின் முதல் தேதியான இன்றே செய்யறது ரொம்ப ரொம்ப நல்லது. என்னதான் நாளைக்கு வரைக்கும் நமக்கு திதி இருந்தாலும் இன்னைக்கு இரவு தூங்குவதற்குள்ளே இந்த பரிகாரத்தை வந்து செஞ்சிடுங்க, நல்ல பலன் வந்து கிடைக்கும். அடுத்து இது யாரெல்லாம் செய்யலான்னா இப்போ பீரியட்ஸ் டைமில் இருக்கக்கூடிய பெண்கள் வந்து இந்த பரிகாரத்தை வந்து செய்ய முடியாது. அதுக்கு வந்து வேற ஒருத்தவங்களுடைய உதவி வந்து தேவைப்படும். அது என்ன காரணம் அப்படிங்கிறது வீடியோ பார்க்கும்போது நீங்கள் தெரிஞ்சுக்குவீங்க. மற்றபடி இதுக்கு நேரம் காலம்லாம் நீங்கள் பார்க்கவே தேவையில்லை. நான் சொன்ன இந்த திதி நேரம் இப்போ ஆரம்பிச்சிடுச்சு இப்போ, அதனால் நீங்கள் தாராளமாக வீடியோ பார்த்த உடனேயுமே கூட செய்யலாம், நல்ல பலன் வந்து உங்களுக்கு கிடைக்கும். இதுக்கு நமக்கு தேவையான பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா துளசி இலைகள் வந்து தேவைப்படுது. பெருமாளுக்கு மிக மிக பிரியமான பொருள் அப்படிங்கிறது துளசி. இது உங்களுக்கே தெரியும். துளசி தீர்த்தம் தான் வந்து நிவேதனமாக வைப்பாங்க. மேலும் மகாலட்சுமி தாயாருக்கு பிரியமான பொருள்னு பார்க்கும்போதும் இந்த துளசியை வந்து சொல்லலாம். மேலும் பணம் சேர்வதற்கும் அடமானத்தில் இருக்கிற நகையை மீட்பதற்கும் இந்த துளசியை வச்சு நிறைய பரிகாரங்கள் நம்ம சேனல்லையே வந்து போட்டிருக்கிறேன். அத்தகைய சிறப்பு வாய்ந்த எல்லாத்தினுடைய வீட்லேயும் இருக்கக்கூடிய ஒரு சிம்பிளான இந்த துளசியை வச்சு இந்த பரிகாரத்தை வந்து நம்ம செய்ய போகிறோம். இதுக்கு நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஐந்து துளசி இலைகள் வந்து தேவைப்படுது. இந்த இடத்துல ஐந்துங்கிற எண்ணிக்கையில் எடுத்துக்குவதன் காரணம் பார்த்தீங்கன்னா வாமனர் அப்படிங்கிறவருக்கு அர்ப்பணிக்கப்பட்ட திதி தான் இதுன்னு சொல்லிட்டு இல்லையா, அவர் வந்து பெருமாளுடைய ஐந்தாவது அவதாரம். அதனால நம்ம ஐந்துங்கிற எண்ணிக்கையில் வந்து எடுத்துக்கிறது சிறப்பு. இதை வந்து நல்லா கழுவிட்டு தொடச்சி எடுத்துக்கோங்க, ஈரம் இல்லாத மாதிரி பார்த்துக்கோங்க. இப்போ உங்களுக்கு காரணம் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். பீரியட்ஸ் டைமில் துளசி இலைகளை பறிக்கக்கூடாது, செடி வந்து கருகிடும் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. மேலும் அது வந்து மகாலட்சுமி தாயாரின் அம்சமாக பார்க்கப்படுறதுனால அதுக்கு நம்ம பூஜைகள் எல்லாம் செய்வோம் இல்லையா, அதனால மாதவிடாய் சமயத்தில் அதன் பக்கத்தில் போகாமல் இருக்கிறதும் நம்ம வீட்டு பெண்களுடைய வழக்கம்தான். அதனால் வீட்டில் கணவர் இருக்கும்போதோ இல்லை குழந்தைகள் ஸ்கூல்லேருந்து வந்ததுக்கப்புறமோ அவங்கக்கிட்ட சொல்லி பறிச்சுட்டு வந்து கூட நீங்கள் இந்த பரிகாரத்தை வந்து செய்யலாம். அவசரம் இல்லை, இரவுக்குள்ளே எப்போ வேணாலும் செய்யலாம். மாலை ஆறு மணிக்கு முன்னாடி துளசியை பறிக்கிறதுங்கிறது நல்லது. அடுத்து வெள்ளை நிறத்தில் இருக்கக்கூடிய ஒரு துணியோ இல்லை துணி இல்லைங்கும்போது ஒரு பேப்பரோ வந்துட்டு எடுத்துக்கோங்க. காட்டன் கிளாத் எடுத்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. நீங்கள் யூஸ் பண்ண துணியாக இருந்துச்சுன்னா கூட பரவாயில்ல, அதை கூட நீங்கள் சதுர வடிவில் கட் பண்ணிவிட்டு நல்லா தண்ணியில் அலசிட்டு அதை வந்து காய வச்சு கூட நீங்கள் இந்த பரிகாரத்துக்கு வந்து பயன்படுத்திக்கலாம். வெள்ளை நிறம் பயன்படுத்துறது ரொம்ப சிறப்பு. ஏன்னு கேட்டிங்கன்னா சுக்கிர பகவானுக்கும் வெண்மை நிறம் அப்படிங்கிறது தான் மிக மிக பிடிக்கும். செல்வ செழிப்பை உண்டாக்கி தருபவர் இல்லையா அவர், அதனால் அவருக்கு உரிய நிறமும் இந்த வெண்மை தான். மேலும் இன்னைக்கு திங்கட்கிழமையாக இருக்கிறதுனால சந்திர பகவானுக்கு உரிய நாள் இது. அவருக்கு பிரியமான உரிய நிறம்னு பார்க்கும்போதும் இந்த வெண்மை நிறம் தான். அதனால ஒயிட் கலரில் இருக்கக்கூடிய துணியோ இல்லை பேப்பரோ வந்துட்டு நீங்கள் எடுத்துக்கோங்க. இதுக்கு வந்து கோடு போட்ட ஷீட்டாக இருக்குது அப்படின்னாலும் பரவாயில்ல, எந்த பிரச்சனையுமே வந்து கிடையாது. அடுத்து நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிறு துண்டு பச்சை கற்பூரம் வந்து தேவைப்படுது. பச்சை கற்பூரம் அப்படிங்கிறது பண வரவை ஈர்த்து தரக்கூடிய பொருள். இது உங்கள் எல்லாருக்குமே வந்து தெரியும். இதை பணத்தோட வச்சோம்னா பணம் சேரும், நகையோட வச்சோம்னா நகை சேரும். பெருமாளுக்கு உகந்த பொருட்கள்ல இந்த பச்சை கற்பூரம் அப்படிங்கிறது முதன்மை இடத்தை பிடிக்குது. அவருக்கு வைக்கக்கூடிய நிவேதனமாகட்டும், தீர்த்தமாகட்டும், அவருடைய தாடை பகுதியிலே ஆகட்டும் இந்த பச்சை கற்பூரத்தை எப்பவுமே வந்துட்டு நீங்கள் பயன்படுத்துறத பார்க்கலாம். அத்தகைய சிறப்பு வாய்ந்த இந்த பச்சை கற்பூரத்தை நம்ம தனியாக பயன்படுத்தும் போதே இதனுடைய மகத்துவம் அப்படிங்கிறது அதி அற்புதமானதாக இருக்கும். இன்னைக்கு ekadashi திதி அன்னைக்கு துளசி இலையோடு சேர்த்து பயன்படுத்தும் போது இதனுடைய பலன் வந்து நமக்கு ரெட்டிப்பாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். இப்போ இதை பேப்பர்லேயோ இல்லை துணியிலையோ வச்சுட்டு சின்னதாக ஒரு மூட்டை மாதிரி வந்து கட்டிட்டு உங்களுடைய இடது கையில் வச்சுக்கோங்க, வலது கை கொண்டு மூடிக்கோங்க. பணவரவு அதிகரிக்கணும், அடகு வச்ச நகையை மீட்கணும் அப்படின்னுட்டு உங்களுடைய கோரிக்கையை முன் வச்சுட்டு ஓம் நமோ பகவதே வாசுதேவாய அப்படிங்கிற பெருமாளுக்குரிய இந்த மந்திரத்தை பதினோரு முறை வந்து நீங்கள் சொல்லுங்கள். பீரியட்ஸ் டைமில் தாராளமாக சொல்லலாம், அதில் எந்த தவறுமே கிடையாது. நான்வெஜ் சாப்பிட்ருந்தீங்கன்னா மட்டும்தான் சொல்லக்கூடாது. இப்போ இதை எடுத்துகிட்டு போயிட்டு உங்களுடைய பீரோவில் எங்கே வந்து பணம் நகையெல்லாம் வைப்பீங்களோ அங்கே வந்துட்டு நீங்கள் இதை வச்சுடுங்க. இதை வந்து நீங்கள் மாற்றணும் அப்படிங்கிற அவசியமே கிடையாது. ஏன்னா சில மூலிகைகளுக்கு பார்த்தீங்கன்னா காஞ்சு போனாலும் எதிர்மறை ஆற்றலை வந்து ஈர்க்காது அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷனோட தான் இருக்கும்னு சொல்லுவாங்க. அந்த வகையில் பார்க்கும்போது அருகம்புல், துளசி இதெல்லாம் காஞ்சாலும் அதனுடைய சக்தி அப்படிங்கிறது துளி அளவும் குறையாது. அதனால் இதை அப்படியே வந்து வச்சுடுங்க. அடுத்த மாதம் ekadashi திதி வரும்போது இதில் இருக்கிற பச்சை கற்பூரம் பார்த்தீங்கன்னா காற்றுல காஞ்சு போயிருக்கும். அப்போ இந்த துளசி இலை காஞ்சது இருக்குது இல்லையா, அதை வந்துட்டு நீங்கள் கால் படாத இடத்துல போட்டுட்டு இதே பரிகாரத்தை நீங்கள் செய்யலாம். அடுத்து இதே போல் இன்னும் ஒரு முடிச்சியை நீங்கள் ரெடி பண்ணி வைங்க. இதில் வெறும் துளசியை மட்டும் வச்சிங்கன்னா போதும், பச்சை கற்பூரம் வைக்க தேவையில்லை. துளசியை மட்டும் ஒரு சின்ன முடிச்சியாக கட்டிட்டு இல்லைன்னா ஒரு பேப்பரில் வச்சு மடிச்சுட்டு அரிசி பாத்திரம் இருக்குது இல்லையா, அதுக்குள்ளே வந்து நல்லா ஆழமாக தோண்டி புதைச்ச மாதிரி வச்சுடுங்க. இதன் மூலமாக நமக்கு அன்ன தரித்திரம் வந்து வராது, அதாவது உணவுக்கு எந்த பஞ்சமும் வராது அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. மேலும் இன்னைக்கு திங்கட்கிழமையாக இருக்கிறதுனால சந்திர பகவானுக்குரிய தானியம்னு பார்க்கும்போதும் அரிசி தான். அதனால நீங்கள் இதில் வைப்பதன் மூலமாக உங்களுக்கு ஒரே நேரத்திலேயே தனமும் அதிகரிக்கும், தானியமும் வந்து அதிகரிக்கும். இந்த அரிசி பானைக்குள்ளே வச்சிருக்கிற இந்த துளசியை எப்போ மாற்றணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதுவும் வந்து இருந்துட்டு போட்டோம். நீங்கள் மாற்றணும்னு நினச்சிங்கன்னா மட்டும் இது பழசு எடுத்து கால்படாத இடத்துல போட்டுட்டு புதுசாக ekadashi திதி அன்னைக்கு மறுபடியும் நீங்கள் இது மாதிரி வந்து செஞ்சுக்கலாம். மற்றபடி அது அப்படியே இருந்தாலும் எந்த பிரச்சனையுமே இல்லை. ரொம்ப ரொம்ப சிம்பிளான பரிகாரம் தாங்க இது. ஆனால் செய்யக்கூடிய திதி மற்றும் கிழமைன்னு பார்க்கும்போது ரொம்ப தனி சிறப்பு வாய்ந்ததாக இருக்குது. அதுவும் ஆனி மாதம் அப்படிங்கிறது அதிசிறப்பு வாய்ந்தது. அதனால் இதை நீங்கள் செய்யும் போதே உங்களுக்கு நல்ல ஒரு பணவரவு ஏற்படும். வீட்டில் வறுமை நிலை அப்படின்னு ஒன்று ஏற்படவே ஏற்படாது. இது குறித்து ஏதாவது சந்தேகங்கள் இருந்துச்சுன்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.